இவங்க கேரளால வந்து பாத்தீங்கன்னா யோகி என்ற பேர்லையும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து வை வைராகி, வைராரி, ஆஹ் மட மடபதி, பண்டாரம், ஜங்கம் அப்படின்ற பேர்லாம் கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓகே. ஏன் வந்து தமிழ் பண்டாரத்தை இதுல கொண்டு போய் சேர்க்கிறானே தெரியல. அவங்க பண்டாரம் சொல்லி தனியா சர்டிபிகேட் வாங்குறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பழமையான ஒரு நம்மள்ட்ட இருக்கிற வந்து எவிடன்ஸ், தமிழ் குடிகள் யாருன்ற எவிடன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற நம்மளோட பழமையா இருக்கிறது வந்து திணை மக்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பழமையான சமுதாயமா இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ ஆகுறது யாருன்னா குறவர், பரதவர், இடையர், கள்ளர், மறவர். அது வந்து கொண்டையங்கோட்டை மறவர்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அந்த பாண்டியர்களை வந்து பார்த்தா நேரடியா சொன்ன கல்வெட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசு வெளியிட்ட அருங்காட்சியக குறிப்பு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகள், அதே மாதிரி வெளிநாட்டவரோட குறிப்பு, இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா கொண்டையங்கோட்டை மறவர்கள்னு சொல்லி வந்து பாண்டியர்களோட வந்து பாத்தீங்கன்னா வந்து அது சேர்ந்து வர ஒரு கல்வெட்டு தான். பழமை நாட்டு கட்டமைப்பு இந்த புதுக்கோட்டை வல்லநாடு கிட்டத்தட்ட கிபி தொள்ளாயிரத்தி ஒன்பது கல்வெட்டுலயே வந்து பாத்தீங்கன்னா வல்லநாடு வந்து குறிக்கப்பட்டிருக்கு. ஆக அப்படி இங்க நாடு கட்டமைப்பு நிறைய இருக்கிறப்ப கிழுவை நாடுன்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு நாடு இருந்திருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா சவுத்துல வந்து அதாவது பாண்டிய மன்னர்கள் இங்க நாயக்கர்களோட எழுச்சி வந்தப்ப, விஜயநகர எழுச்சி வந்தப்ப இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா புலம்பெயர்ந்து திருவாடனை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தென்காசின்னு சொல்லி புலம்பெயர்ந்து போறப்ப அங்க வன்மம் பிடிச்ச குரூப், தமிழர்களின் தியாகத்தை போற்றாத ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப் செய்யற வேலைதான். இல்ல எங்கள்ட்ட ஆதாரம் இருக்கு, மறவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து வந்தவங்க, கிழுவை நாடுன்றது ஆந்திரால இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த எவிடன்ஸ் கொடுங்க தாராளமா வந்து பார்த்தா இந்தியாவில இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள்ல பழமையான டிஎன்ஏ இருக்கிறது தமிழருடைய நம்மளுடைய தமிழரான விருமாண்டி கிட்ட மட்டும்தான். அந்த அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதே டிஎன்ஏ ஆப்பிரிக்காலையும் இருக்கு, ஆஸ்திரேலியாலையும் இருக்கு, சவுத் அமெரிக்காலையும் இருக்கு. அதாவது பழமையான நாகரிகங்களை கொண்ட அந்த பகுதியில் எல்லா இடத்துலயுமே இருக்கு, மடகஸ்கர்ல இருக்கு. பட் ஆனா என்ன விஷயம்னா அவங்க முத வன்னியர்ன்றதை வந்து ஆதி காலத்து பேரே கிடையாது. திணையிலையும் வந்து அவங்க வரவே மாட்டாங்க. அதன் பின்பு இருந்த கல்வெட்டு காலங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து வன்னியர்ன்ற பேரு அடிபடாது. பத்தாம் நூற்றாண்டுக்கு அப்புறமும் பதினாறாம் நூற்றாண்டுக்கு அப்புறமும் தான் வந்து வன்னியர்ன்ற பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சமூகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழங்கப்பெறுது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்க வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து பள்ளி படையாட்சின்னு சொல்லி வந்து அனைவருக்கும் வணக்கம். நாம பிறமொழியாளர்கள் பற்றி, அதாவது தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடில் இருக்கும் பிறமொழியாளர்கள் பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து நேற்று பதினைந்தாவது பாகம் வந்து போட்டாச்சு. இன்னைக்கு வந்து பதினாறாவது பாகமா வந்து நம்ம போட போறோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமானது, நிறைய நம்ம ஏற்கனவே வந்து சதாதா அந்த வைஷ்ணவான்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி ஒன்று போட்டிருந்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து பாத்தீ ஆஹ் குருக்களாகவும் அர்ச்சகராகவும் இருக்காங்க. அவங்களும் எம்பிசி பட்டியல வந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வருது. அது என்னன்றதை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம நேத்து போட்ட அந்த காணொலியில என்னென்ன கேள்விகள் வந்துச்சு அப்படின்றத வந்து சில சுவாரஸ்யமான கேள்விகள்லாம் வந்துச்சு. அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு காணொலிக்குள்ள போகலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா கேள்வி என்னன்னா வந்து பிரவீன் ஹரி என்ன சொல்றாருன்னா, Maravar community like Kondayankottai Maravar etcetera some branch of people came from Andhra Kiluvai பிளேஸ்ல இருந்து வந்த வந்தவங்கன்னு சொல்றாங்க சார். அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்? உண்மையான ஆன்சர் உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன் சார். அதாவது ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும், இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா பழமையான ஒரு நம்மள்ட்ட இருக்கிற வந்து எவிடன்ஸ், தமிழ் குடிகள் யாருன்ற எவிடன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற நம்மளோட பழமையா இருக்கிறது வந்து திணை மக்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பழமையான சமுதாயமா இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ ஆகுறது யாருன்னா குறவர், பரதவர், இடையர், கள்ளர், மறவர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பரதவர் வந்துட்டாங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நெய்தல்ல இருக்கிற பரதவர், குறிஞ்சில இருக்கிற குறவர், மருதத்திணையில இருந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நேம் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இல்லாம உழவர் உளத்தியர்னு வந்து இருந்திருக்காங்க. ஆக இப்ப வரைக்கும் அதே பேர்ல நிறைய பேர் இந்த பயிர் மாறிடுச்சு, நாங்க இப்படி மாறிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அதே பேர்ல பயணம் கூட பண்ணக்கூடிய மக்கள் வந்து இவங்க மட்டும்தான். இடையரும் சரி, கள்ளரும் சரி, மறவரும் சரி, குறவரும் சரி, பரதவரும் சரி, இவங்க அதே பேர்ல கண்டினியூ ஆயிட்டு வராங்க. அப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டி வந்து நம்ம ஆந்திரால இருந்து வந்தவங்க, கர்நாடகால இருந்து வந்தவங்கன்னு சொல்ல முடியும்? இது மொத அடிப்படை கேள்வி. ரெண்டாவது, கொண்டையங்கோட்டை மறவர் அப்படின்னு சொல்றாங்க. கொண்டையன் கோட்டை மறவரில் சிவனை மறவா தேவன், கொண்டையன் கோட்டை மறவரில் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இளவேலங்கல் கல்வெட்டுல அங்கிருந்த வந்து பாத்தீங்கன்னா கடைசி பாண்டிய மன்னருக்கும் வெட்டும்பெருமாள் பாண்டியருக்கும் ஆப்போசிட்ல இருந்த வெங்கடராச நாயக்கனுக்கும் நடந்த யுத்தம் வந்து மிகப்பெரிய யுத்தம், இளவேலங்கால் போர். நான் அதை பத்தி தனியாவே ஒரு காணொலி போட்டிருக்கேன், நீங்க போய் பார்த்துட்டு கூட வாங்க. அதுல வந்து கொண்டையங்கோட்டை மறவர்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அந்த பாண்டியர்களை வந்து பார்த்தா நேரடியா சொன்ன கல்வெட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசு வெளியிட்ட அருங்காட்சியக குறிப்பு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகள், அதே மாதிரி வெளிநாட்டவரோட குறிப்பு, இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா கொண்டையங்கோட்டை மறவர்கள்னு சொல்லி வந்து பாண்டியர்களோட வந்து பாத்தீங்கன்னா வந்து அது சேர்ந்து வர ஒரு கல்வெட்டு தான் அது. நேரடியாவே பாண்டியர்களுடைய அந்த வெட்டும்பெருமானுடைய பாண்டியனும் வந்து பாத்தீங்கன்னா மகனும் வந்து இறந்து போயிருக்காப்புல, அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்வெட்டே இருக்கு. ஆக இப்படி இருக்க சூழ்நிலையில நம்ம எப்படி கொண்டையங்கோட்டை மறவரை வந்து தெலுங்குன்னு சொல்ல முடியும்? ரெண்டாவது, கிழுவை நாடு என்பது கிழுவை நாடு என்பது ஆந்திரால இருக்குன்னு சொல்லி என்ன எவிடன்ஸ் இருக்கு? அந்த எவிடன்ஸ் இருந்தா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. கிழுவை நாடு என்பது இங்கே நிறைய வந்து பார்த்தா நாடு கட்டமைப்புகள் வந்து இருந்துச்சு. ராஜராஜ வளநாடுகள், அதாவது ராஜராஜ சோழ காலத்திலையும் சரி, அதுக்கு முன்னாடி பல்லவர் காலத்திலேயே வந்து தமிழ்நாட்டுல வந்து நிறைய நாட்டு கட்டமைப்புகள் பிரிக்கப்பட்டுச்சு. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா அதை ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணது யாருன்னா ராஜராஜ சோழர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாப்புல. அதை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பதினாலாம் நூற்றாண்டு ஏன் தற்போது வரைக்கும் அதே பேர்லயே வந்து பாத்தீங்கன்னா வந்து வழங்கி வந்து கொண்டிருக்கிறது. இப்ப செங்கவள நாடு, இங்க புதுக்கோட்டையில இருக்கிற வல்ல நாடு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து சிவகங்கையில இருக்கிற செம்பொன்மாரி நாடு, உஞ்சனை நாடு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழ காலத்துல இருந்தே வழங்கி வர பேரு. அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு நாட்டு கட்டமைப்பு தான் வந்து அதுக்கும் பழமையான நாட்டு கட்டமைப்பு இந்த புதுக்கோட்டை வல்லநாடு. கிட்டத்தட்ட கிபி தொள்ளாயிரத்தி ஒன்பது கல்வெட்டுலேயே வந்து பாத்தீங்கன்னா வல்லநாடு வந்து குறிக்கப்பட்டிருக்கு. ஆக அப்படி இங்க நாடு கட்டமைப்பு நிறைய இருக்கிறப்ப கிழுவை நாடுன்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு நாடு இருந்திருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா சவுத்துல வந்து அதாவது பாண்டிய மன்னர்கள் இங்க நாயக்கர்களோட எழுச்சி வந்தப்ப, விஜயநகர எழுச்சி வந்தப்ப இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா புலம்பெயர்ந்து திருவாடனை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தென்காசின்னு சொல்லி புலம்பெயர்ந்து போறப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து திருப்பி வந்து கடைசியா எல்லாரும் போயிட்டு தென்காசியில செட்டில் ஆறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த கிழுவை நாட்டுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா சில குரூப்ஸ் வந்து போயிருப்பாங்க. அந்த கிழுவை நாடு தமிழ்நாட்டுல தான் இருக்கு. அதை எப்படி வந்து நம்ம ஆந்திரால இருக்குன்னு சொல்ல முடியும்? யார் இது சொன்னது? யார் இது கிளப்பி வருது? இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப் இருக்கு, ஒரு வன்மம் பிடிச்ச குரூப், தமிழர்களின் தியாகத்தை போற்றாத ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப் செய்யற வேலைதான். இல்ல எங்கள்ட்ட ஆதாரம் இருக்கு, மறவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து வந்தவங்க, கிழுவை நாடுன்றது ஆந்திரால இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த எவிடன்ஸ் கொடுங்க, தாராளமா வந்து பார்த்தா நானே டிஸ்பிளே பண்ணுறேன். அடுத்து அண்ணா, why always problem create Karnataka Tamil Nadu? Also please make Karnataka Tamils Tamil Nadu Kannadigas life, because always Kannadigas Tamils some groups created particular problem why? Anna, Ooty, Coimbatore, Erode, Dharmapuri, Krishnagiri, Tirupattur, Vellore, Theni, Dindigul, Ranipet, Tiruvallur, Chennai, Chengalpattu, Tiruvannamalai, Virudhunagar, Thoothukudi, Madurai, Tiruchirappalli, Salem, Mayiladuthurai, Thanjavur, Tanjore, Ramanathapuram Tamil population லோவரா? Because I saw some non Tamil speakers partly leaders Tamil Nadu non Tamil speaking community. Fifty percent Tamils minorities population in Tamil Nadu is true. True, false? Two thousand eleven census data, two thousand one data, nineteen fifty six Madras state, nineteen sixty eight Tamil state after independence. Please clarify issues Anna. I also I have been I have seen Karnataka state Talakadu Srikaringa Vokkaliga Gowda, he is belong to Vokkaliga Gowda community. He said Kongunadu belongs to Karnataka in YouTube channel Kannada அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், கன்னட மொழி உருவானது பத்தாம் நூற்றாண்டு, தமிழ் மொழி உருவானது காலமே கிடையாது. இது மொதல் விஷயம். ஆக யாரும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை வந்து கிளைம் பண்ண முடியாது. நம்ம வேணா வந்து பார்த்தீங்கன்னா என்டையர் இந்தியாவை கிளைம் பண்ணலாம். இந்தியாவில இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள்ல பழமையான டிஎன்ஏ இருக்கிறது தமிழருடைய நம்மளுடைய தமிழரான விருமாண்டி கிட்ட மட்டும்தான். அந்த அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதே டிஎன்ஏ ஆப்பிரிக்காலையும் இருக்கு, ஆஸ்திரேலியாலையும் இருக்கு, சவுத் அமெரிக்காலையும் இருக்கு. அதாவது பழமையான நாகரிகங்களை கொண்ட அந்த பகுதியில் எல்லா இடத்துலையுமே இருக்கு, மடகாஸ்கர்ல இருக்கு. பட் ஆனா என்ன விஷயம்னா அவங்க எல்லாருமே வந்து ட்ரைபலா தான் இருந்திருக்காங்க. அடுத்த ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா வந்து போகல. பட் நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க உலகத்துக்கே நாகரிகத்தை கத்துக் கொடுத்தோம். உலகத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா வந்து போர் பயிற்சியிலிருந்து எல்லாத்தையுமே உலகத்திலே முதன் முதலாக யானையை போருக்கு பயன்படுத்திய குரூப் வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் தான். இங்க இருந்தா வந்து நார்த்ல இருந்து கத்துக்கிட்டாங்க. நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே கள்வர் கோமான் புள்ளின்னு சொல்லி ஒரு மன்னர் இருந்தாப்புல, வடவேங்கடத்தை வந்து அந்த வேங்கடமலையை வந்து ஆட்சி பண்ணாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா யானைகளை வந்து பாத்தீங்கன்னா போருக்கு பயன்படுத்தியவங்கன்னு சொல்லி அவர்கள் வந்து பாண்டிய மன்னர்களும் வந்து யானையை பெற்றுக் கொண்டார்கள் அப்படின்னு சொல்லியும் குறிப்புகள் இருக்கு. சோ அப்பயே ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே யானையை வந்து பயன்படுத்திருக்காங்க. அந்த காலகட்டத்துல எல்லாருமே வந்து குதிரை, அப்புறம் வந்து சில வந்து எருதுகள் இதைத்தான் பயன்படுத்திருக்காங்க போருக்கு. ஆனா நம்ம தான் யானையை பயன்படுத்திருக்கோம். ஆக இந்த மாதிரி வந்து பழமையை கொண்ட நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட நாட்டை வந்து யாரும் கிளைம் பண்ண முடியாது. நம்ம பேச விட்டு வேடிக்கை பாக்குறோம், அவ்வளவுதான். அதே மாதிரி நீங்க சொன்ன டிஸ்ட்ரிக்ட்லாம் இருக்காங்க. பட் ஆனா வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப மைனாரிட்டி தான். தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ் சென்செக்ஸ் ரிப்போர்ட்லயே nineteen forty one nineteen fifty one ரிப்போர்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் தான் அதிகமா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாப்புலேஷன் ஆனது இன்றைக்கு இருக்கிற ஆந்திரா, கர்நாடகா, கேரளா முதற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் எண்ணிக்கை அதிகமா தான் இருந்திருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம்னா கர்நாடகாவில் வாழும் தமிழர்கள் இன்றும் தமிழர் என்ற அடையாளத்தை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆந்திரால மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தமிழர் என்ற அடையாளத்தை தாண்டி அவங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து தெலுங்குகளாகவே வந்து மாறிவிட்டதாக தான் தகவல். கேரளாலே அதே மாதிரிதான் இருக்காங்க, குறிப்பிட்ட சமூகத்து மட்டும்தான் இருக்காங்க. அதுலயும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மலையாளிகளுடைய வந்து மிக்ஸ் ஆயிட்டாங்க. கர்நாடகால மட்டும்தான் தமிழர்கள் இன்னும் தமிழர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஸ்ட்ரென்த் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவுக்கு வந்து இருக்காங்க. நீங்க சொல்ற இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மைனாரிட்டி. பட் மைனாரிட்டியா இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான ஒற்றுமை இருக்கிறனாலையும் அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரமலியார்களோட ஆதிக்கம் இருக்கிறனாலையும் அவங்க தங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா வந்து நிலையை வந்து உயர்த்தி கொண்டே போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்களுன்னு சொல்ல முடியாது, அதுக்கு நம்ம தான் காரணம். நம்ம நம்மளே மதிக்கிறது கிடையாது, நம்ம நம்மளோட தியாகத்தை போற்றுறது கிடையாது. எல்லாரும் ஆண்ட பரம்பரை, எல்லாரும் போர்க்கொடி, எல்லாரும் கத்தியோட சண்டை போட்டு, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இப்படி பண்ணணும்னு சொல்லி எல்லாருமே தங்களுடைய தொழிலை வந்து பாத்தீங்கன்னா மறைத்து விட்டு நாங்களும் வந்து கத்தி எடுத்து நாங்க சண்டை போட்டோம் அப்படின்னு சொல்றதுதான் இங்கே மிகப்பெரிய வந்து குழப்படிக்கு காரணம். இதை வந்து உணரணும். மனசு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏத்துக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முடியல. ஸோ அதனாலதான் வந்து நான் அதை சொல்ல வரேன் நான். ஸோ இந்த கர்நாடகா வந்து ஏன் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இது வந்து இங்க கர்நாடகால எல்லா மக்களும் பண்றதே கிடையாது. கர்நாடகால இங்க தமிழ்நாட்டுல வந்து தமிழர்களை வந்து பாத்தீங்கன்னா இது பண்றது, தமிழர் திட்டுறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் பண்றது கிடையாது. அது பர்டிகுலர் டீம், அது யாருன்னு சொல்லி வந்து நீங்களே வந்து பாத்தீங்கன்னா கவனிச்சு பார்த்தாலே தெரியும். எல்லா கர்நாடகாவும் கர்நாடகாலும் அப்படி கிடையாது. இங்க நீங்க வந்து இருந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆதி காலத்தில் வன்னியர் ஒரு பிரிவு தோல் பதப்படுத்தும் தொழில் செய்ததாக முன்னோர் சொல்ல கேள்விப்பட்டேன். அவர்கள் இப்போது எந்த சாதி பெயரில் உள்ளார்கள்? அப்படிலாம் கிடையவே கிடையாது. முத வன்னியர்ன்றது வந்து ஆதி காலத்து பேரே கிடையாது.
திணையிலையும் வந்து அவங்க வரவே மாட்டாங்க. அதன் பின்பு இருந்த கல்வெட்டு காலங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து வன்னியர் என்ற பேரு அடிபடாது. பத்தாம் நூற்றாண்டுக்கு அப்புறமும் பதினாறாம் நூற்றாண்டுக்கு அப்புறமும் தான் வந்து வன்னியர் என்ற பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சமூகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழங்கப்பெறுது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்க வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து பள்ளி படையாட்சின்னு சொல்லி வந்து வனப்பள்ளி தேன்பள்ளி அப்படின்னு சொல்லி நிறைய உட்பிரிவுகள் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துதான் வன்னியர் கட்டமைப்பு வந்து உருவாகிறாங்க. அவங்க யாரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தோல் பதப்படுத்தும் தொழில் செய்ததாக எந்த குறிப்புகளும் கிடையாது. சிட்டிசன் படத்துல அத்திப்பட்டியை காணோம்னு சொன்ன மாதிரி சக்கிலியர் என்ற தமிழ்நாடு ஒன்று இருப்பதையே காணாமல் செய்து விட்டனார்கள். பெருமொழியாளர்கள் தமிழ் சக்கிலியர் வேறு, தெலுங்கு அருந்ததியர் வேறு என்று இரண்டும் ஒன்று அல்ல. இதை கண்டிப்பா திருப்பி திருப்பி சுத்தி சுத்தி வரனால கண்டிப்பா அதை தெளிவுபடுத்திடுவோம். அது பெரும்பள்ளி. பட் பிராங்கா அண்டை மாநிலங்களில் தமிழ தமிழ் குடிகள் பதிவு பண்ணுவீங்களா? பெரிய கேள்விக்குறி. தமிழ் குடிகள் ஆந்திரா மாநில மலையாள கன்னட தெலுங்கு குடிகள் என்று சென்செக்ஸ் படுகிறார்கள், உள்வாங்க சில உள்வாங்கப்படுகிறார்கள். கண்டிப்பாக கேள்விக்குறிலாம் கிடையாதுங்க பெரும்பள்ளி. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆந்திரால வாழ்ற மக்களையும் கேரளாலையும் சரி ம இது கர்நாடகாலையும் சரி பிறமொழியாளர்கள் லிஸ்ட் இல்லை, இடஒதுக்கீடுல இருக்க பிறமொழியாளர் லிஸ்ட்டை பத்தி நம்ம கண்டிப்பா நம்ம வந்து பேசுவோம். இவர்கள் ஹிந்து மக்களிடம் ஜாதி கலவரத்தை தூண்டுகிறார்கள். நாம் முகலாயனும் பார்த்துட்டோம், பிரிட்டிஷ்காரனையும் பார்த்துட்டோம், இப்பதான் ஹிந்துவா ஒன்னா இருக்கோம். ஹிந்துவாக ஒன்றிணைவோம். ஜெய்ஹிந்த், வாழ்க பாரதம், வாழ்க தமிழ். இந்த மாதிரி ஆட்கள் தாங்க ரொம்ப ரொம்ப டேஞ்சர், ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இந்துன்னு சொல்லுவான், நம்மளை எல்லா இடத்தையும் ஏத்துக்க மாட்டான். ஹிந்துன்னு சொல்லுவான், தமிழை ஏத்துக்கவே மாட்டான். ஹிந்துன்னு சொல்லுவான், தமிழை அர்ச்சனை பண்றது வந்து நீசபாசின்னு சொல்லுவான். ஹிந்துன்னு சொல்லுவான், நீ வேற நான் வேறன்னு சொல்லுவான். ஹிந்துன்னு சொல்லுவான், நீ இந்த மக்கள் நீ இந்த மண்ணுக்கானவன் கிடையாது, இது பாரத தேசம் சொல்லுவான். ஹிந்துன்னு சொல்லுவான், தமிழ்நாடு தமிழ்னு சொல்லி சொல்லவே மாட்டான். இவர்களை வந்து பார்த்தா ரொம்ப கவனமா வந்து பார்த்தா நம்ம கையாளணும். என்ன ஜாதி வரியை வந்து பார்த்தா ஏற்படுத்தி விட்டாங்க. இனி நார்த்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணாத விஷயமா என்னென்ன பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து அதை பண்ண சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை பெண்களுக்கு கற்பழிப்பு, எத்தனை விஷயங்கள் அங்க நடந்திருக்கு. எடுத்து போடணும்னா தாழ்த்தப்பட்ட மக ஒரு பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா ரேப் பண்ணிட்டு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து பிராமணராக இருந்த காரணத்தால வந்து விடுவிக்கப்பட்ட வழக்குகள்லாம் வந்து எக்கச்சக்கமாவே இருக்கு. புரியுதுங்களா? அதனால எங்களுக்கு வந்து நீங்க ட்ரீட் பண்ணுது டீச் பண்ண வேண்டாம், உங்களை நீங்க முதல்ல திருத்திக்கோங்க. நடிகர் சமுத்திரகனின் கொல்லா நாயக்கர் என்பதை கொல்லா நாயக்கர் நாயுடுகள் பதிவுகளை பார்த்துதான் தெரிந்து கொண்டேன். வட மாவட்டங்களில் நிறைய கொல்லா நாயுடு வசிப்பதாகவும் திமுகவின் முக்கிய வாக்கு வங்கி என்றும் கூறுகிறார்கள். இவர்கள் தங்களை யாதவர் என்றே அழைக்கின்றனர். பொதுவாக நாயுடு அனைவருமே தங்களை எது வம்சாவளி யாதவர் என்றுதான் கூறுகிறார்கள். நடிகர் சமுத்திரகனி தமிழ் கோனார் சசிகுமாருடன் நெருக்கம் காட்டி அவரையும் படங்களில் திராவிட கருத்துக்களை பேச வைக்கிறார். ஆனால் ஆந்திராவில் ஆலா வைகுந்தபுரம் படத்தில் சமுத்திரகனி வில்லனாக நடிக்கும் போது அப்பாலா நாயுடு என்ற பெயரில் தான் நடித்தார். தெலுங்குல எப்படி இவர் மட்டுமா, இது மெட்டிஒலி வெங்கட்டு அவர் என்ன பண்ணாப்புல, I am Naidu guy Andhra அப்படின்னு தான் சொன்னாப்புல. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு பாடம் எடுப்பானுங்க, நம்மள சாதி வெறியன்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க படத்துல அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க என்னமோ தமிழ்நாட்டுல வந்து சாதி வெறியில இருக்கிற மாதிரியும் அவங்க திருத்த வந்த மாதிரி பேசுவாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து தமிழ் சாதியை வந்து பாத்தீங்கன்னா ஒளிச்சு வைக்கிறதுக்காக தான் வந்து இங்க வர்றது. அதுல போயிட்டு வந்து தான் சாதி ஒரு சாதி பேர்ல உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறது. அப்புறம் வந்து பார்த்தா ஆந்திரா போறப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் மனவாடுன்னு சொல்லிக்கிறது. இதுதான் இங்க நடக்கிறது. இவர் வந்து யாரோ எந்த தெலுங்குல எந்த சாதி வேணா இருந்து போட்டோம், இவர் தமிழர் கிடையாது. தமிழர்களுக்கு பாடம் எடுக்க கொடுக்க எடுக்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு தகுதியும் கிடையாது. கோபி வெங்கட்டுக்கு எந்த தகுதியும் கிடையாது. வேலையில் படுகெட்டி கெட்டிக்காரர், இதுதான் பின்னாளில் செட்டி செட்டியார் என்று மறுவது அண்ணா. அப்படியா? இது வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம இதை கொண்டு போக முடியாது. இருந்தாலும் வந்து செட்டின்றதுக்கு வந்து அர்த்தம் நான் தமிழ் டிக்ஷன்லையும் பிளஸ் அகராதி சொல்ல அகராதிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டு சொல்ல அகராதியிலும் நான் பார்த்து சொல்றேன். நான் அண்ணா வணக்கம். கதிர் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ என்ற யூடியூபர் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார். மதுரைக்காரர் தமிழர் என்ற போர்வையில் மக்களை குழப்பிக் கொண்டுள்ளார். இவர் உண்மையிலே தமிழர் என்று ஆராய வேண்டும். கண்டிப்பா நான் ஆராய்ச்சி நான் அடுத்த நாளே வந்து அடுத்த வீடியோல சொல்றேன். நான் இந்த விஷயத்தில் நீங்கள் ஏமாற வேண்டாம். ஒரு சாதியை தமிழ் என்று நிறுவிட்டால் அதில் நூல் பிடித்து அனைவரும் தமிழராக அடையாளப்படுத்தி தமிழ் மண்ணை ஆளலாம் என்ற திட்டம் உள்ளது. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அப்படிலாம் வந்து நான் சொல்லிட மாட்டேன். Chozhapandiyan அவர்களே, சுப முத்துக்குமார் கொலையை ஆய்வு கொலையை செய்தவர்கள் இருபதாயிரத்துக்கும் இருபதாயிரத்துக்கு பன்னியர்கள் என ஒரு மிகப்பெரிய பொய்யை சீமான் சொல்லி இருக்கிறான். ஆனால் சுபமுத்துக்குமாரை கொன்றவர்கள் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய சாதிய பின்புலம் உள்ளவர்கள். அந்த சுபமுத்துக்குமார் கொலையில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பெயரை நீங்கள் வெளிப்படுத்தி அவர்களுடைய முழு வரலாறையும் தமிழ் தேசியம் பேசும் தம்பிகள் அறிந்து கொள்ள உங்களின் பங்கு தேவை. நிச்சயமா அடுத்த காணொலி சுபமுத்துக்குமாருடைய யாரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நாம் தமிழ் கட்சிக்கு என்ன சம்பந்தம், அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் எப்படி கொலை செய்யப்பட்டாப்புல, கொலை செய்யப்பட்டவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை திருமணனுக்கும் என்ன சம்பந்தம், சீமான் அவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா, அதன் பின்பு சுபமுத்துக்குமாருடைய மனைவி என்ன ஆனாங்க, அவருடைய புதைத்த பணம் வந்து எங்க போச்சு, அது உண்மையிலே இப்ப இருக்கா இல்லையா, இது எல்லாத்தையும் அடுத்த காணொலியில நமக்கு அதுதான் பண்ண போறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம காண போற காணொலி வந்து அந்த சாதி வந்து எதுனா வந்து யோகேஸ்வர். இந்த கம்யூனிட்டி பேரே வந்து பாத்தீங்கன்னா யோகேஸ்வர்னு சொல்லி எம்பிசி சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கைலாசத்துல இருந்து வந்தவங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா கைலாசம், அதாவது அங்க சிவபெருமானும் பார்வதி அம்மாவும் இருக்கின்ற அந்த நார்த்ல இருக்கு பாத்தீங்கன்னா இமயமலை பக்கத்துல, அந்த கைலாசத்துல இருந்து கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் தமிழ்நாடுக்கும் நாங்க வந்தவங்க. அங்கிருந்து நாங்க வந்து தீட்சை பெற்றவங்க, நாங்கள் வீர சைவர்கள், நேரடியாக சிவனிடமிருந்து தீட்சதை பெற்று வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க தங்களை கூறிக்கிறாங்க. இவர்கள் தமிழும் பேசுறாங்க, கன்னடமும் பேசுறாங்க, ரெண்டு மொழி பேசுறாங்க. ஆப்வியஸ்லி இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குருக்கள்னு சொல்றாங்க. இவங்க வந்து பிராமணர்களையோ ஒரு உட்பிரிவு அப்படின்ற மாதிரி வந்து தங்களை வந்து சொல்லியிருக்காங்க. தங்களை வந்து வீரசைவ பிராமணன் கூட வந்து சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவர்கள் கேரளால வந்து பாத்தீங்கன்னா யோகி என்ற பேர்லையும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து வை வைராகி வைராரி ஆஹ் மட மடபதி, பண்டாரம் ஜங்கம் அப்படின்ற பேர்லாம் குறிப்பிடுறாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓகே. ஏன் வந்து தமிழ் பண்டாரத்தை இதுல கொண்டு போய் சேர்க்கிறானே தெரியல. அவங்க பண்டாரம் சொல்லி தனியா சர்டிபிகேட் வாங்குறாங்க. அவங்கள கொண்டு போயிட்டு ஏன் இதுல இந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்றதுதான் வந்து நமக்கு ரொம்ப வேதனைக்குரிய பதிவா இருக்கு. பண்டாரங்கள் பூணூல் போடுறவங்க, அவர்கள் வந்து பார்த்தா நாட்டார் தெய்வத்தை வணங்கக்கூடியவங்க, சைவ மதத்தை சேர்ந்தவங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த யோகேஸ்வரர்களும் வந்து பாத்தீங்கன்னா சைவ மதத்தை சேர்ந்தவங்க. அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுல வந்து அவங்க தீட்சை பெற்றோம்னு சொல்லல, நாங்க கைலாயத்தில், அதாவது நார்த்துல நாங்க தீட்சை பெற்று அங்கிருந்து நாங்க வந்தோம்னு சொல்லி அவங்களே வந்து பாத்தீங்கன்னா தங்களை வந்து பாத்தீங்கன்னா காமிச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம எப்படி வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர்களை தமிழராக ஏற்றுக்கொள்ள முடியும்? தமிழ் சாதியான பண்டாரங்களை வந்து இதுல எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும்? ஏற்கனவே சொன்னேன்ல, இவன் பண்டாரம் சாதி சேர்ந்த கேட்டா ஜங்கம் சொல்லி கொடுக்குறாங்க. ஜங்கம் என்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கன்னட மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க கர்நாடகாவில ஜங்கம்ன்ற பேர்லயே வந்து இருக்காங்க. நீங்க பண்டாரம் கேட்டா ஜங்கம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி வந்து நம்மள்ட்ட ஏற்கனவே ஒரு சப்ஸ்கிரைபரும் கேட்டிருந்தாப்புல. அதே மாதிரி இப்ப யோகேஸ்வரன் சொல்லி வந்து இந்த இதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா வந்து பண்டாரம்ன்றதை வந்து உட்பிரிவுன்ற மாதிரி கொண்டு வராங்க. ஆனா கவர்மெண்ட் இது வரைக்கும் செய்யல. ஆனா விருதுநகர் பகுதியில வந்து இவங்க இருக்காங்க, திருநெல்வேலி பகுதியில இருக்காங்க, தூத்துக்குடி பகுதியிலும் இருக்காங்க. இவங்க தனியா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சங்கம் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நாதஸ்வர வித்யா வித்வான்கள்லாம் வந்து நிறைய இருக்காங்க. ஆனா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எதுவும் அடையாளப்படுத்தல. அது வரைக்கும் சந்தோஷப்படலாம். அது மட்டும் இல்லாம இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதம் சமஸ்கிருதத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏற்றுக்கொண்டவர்களாக தான் வந்து இருக்காங்க. சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொண்டவர்களை நாம் எப்படி தமிழர்களாக ஏற்றுக்கொள்ள முடியும்? இல்ல யோகேஸ்வரர்கள் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஆதாரங்கள் எது இருந்துச்சுன்னா அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களோ இல்ல அவங்க சங்கத்தை சேர்ந்தவங்களோ நிச்சயமா ஆதாரம் கொடுத்தா வந்து பாத்தீங்கன்னா மறுத்தே போடலாம். ஆனா இப்ப இருக்க தகவல் அடிப்படை வரைக்கும் அவர்கள் நார்த்ல இருந்து வந்தவங்க, தமிழ் கன்னடத்தை பேசுறவங்க, கன்னடத்தை தாய்மொழியாகவும் தமிழையும் ஒரு மொழியாகவும் சமஸ்கிருதத்தை வந்து உள்வாங்கிய ஒரு இனக்குழுவாக தான் அறியப்படுகிறாங்க. இவங்க சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குருக்கள் என்றும் வந்து பாத்தீங்கன்னா அழைக்கிறாங்க. இவங்க வீர சைவட்டி பிராமின்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா தங்களை அழைச்சிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அப்படிதான் தங்களை அழைச்சு கொண்டதாகவும் ஆதாரங்கள் நிறைய இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எம்பிசி பட்டியல். இந்த எம்பிசி பட்டியல்ல ரெண்டு கம்யூனிட்டி மட்டும் பாத்தீங்கன்னா நான் இன்னும் உள்ள கொண்டு வரல. ஒண்ணு இசை வேளாளர், அவங்கள ஏதோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம போற போக்குல பேச போக முடியாது, அது முழு காணொலியா போடணும். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா வந்து குறும்பாஸ், இவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து முழு காணொலியா நம்ம போட வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால இந்த ரெண்டையும் வந்து பாத்தீங்கன்னா ஹோல்ட் பண்றதா இல்ல இது ரெண்டை போட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷெட்யூல் கேஸ்டுக்கு போலாமா அப்படின்றத நீங்க கமெண்ட்ல தெரியுங்க. நன்றி, வணக்கம்.